ஆச்சரியப்படுற விஷயம்லாம் இருக்கு சார். தேனியில ஒரு தேனியில புத்தக திருவிழாக்கு நான் போயிருக்கேன். ஒரு டீ கடையில டீ குடிக்கிறேன். ஒரு ஆட்டோ டிரைவர் வராரு மகேந்திரன். ஓடி வந்து மகேசன் மகேசன் என்னாரு. ஆமா என்ன அண்ணா உங்களை பாப்பேன் நினைச்சே பார்க்கல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை பாருங்கண்ணே, இன்னைக்கு கூட உங்க பேச்ச தானே ஸ்டேட்டஸா வச்சிருக்கேன் அப்படின்னு காமிச்சாரு. அண்ணா ரொம்ப சந்தோஷம் உங்க அன்புக்குன்னு. டீ சாப்பிட்டேன், ஒரு பன் சாப்பிட்டேன், ஒரு கேக் சாப்பிட்டாங்க. நான் தான் பே பண்ணுவேன் தலைகள் நின்னார். நான் சொன்னேன், அண்ணா நான் நல்லா சம்பாதிக்கிறேனே, நான் உங்களுக்கு சேர்த்து பணம் கொடுத்துறேன். அவர் சொன்னாரு, சம்பாதிப்பதில் இல்லை அன்பு, பகிர்வதில் தான் அன்பு இருக்கிறது என்று சொன்னார். ஒன்னே ஒன்று சொல்றேன், இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க. இந்த நாகை நான்காம் புத்தக திருவிழாவில் இன்னைக்கு அன்பென்று கொட்டுமுரசை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரும் இங்க அரங்கத்திலிருக்கும் வெளியிலையும் நின்றுகிட்டு இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. உங்களால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத துரோகத்தை உங்களுக்கு நெருங்கியவர் செய்திருந்தாலும் கூட, மிகப்பெரிய பொருளாதார இழப்பை உங்கள் நண்பர்கள் ஏற்படுத்தி இருந்தாலும் கூட, குடும்பத்திற்குள் தீராத குழப்பத்தை ஒரு மனிதன் செய்திருந்தாலும் கூட, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான. ஏங்க ஒரு அறிவாள பட்டத்தீட்டுறதுக்கு கூர்மைப்படுத்துறதுக்கு சார் ஒரு சாணம் பிடிப்பாங்கல்ல கல்லுல, கரெக்டா? ஆனா இந்த சாதிங்கிற அறிவாளுக்கு சாணை பிடிக்கிறதுக்கு கல்லு தேவையில்லை, மழுங்கி போன மனுஷனோட மூளை போதும். ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ நான் சொல்றேன், இவன் ஹியூமன் இன்டெலிஜென்ஸோடயே இல்லை, இவனுக்கெல்லாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து என்ன யூஸ்? கரெக்டா? அடிப்படை அறிவுல ஆறு அறிவே கிடையாது. அவ்வளவு கோபமா இருக்கு நடக்கிற விஷயங்களை. நான் ஒன்னு சொல்லவா, நீ தாழ்ந்தவன், உன் குலம் தாழ்ந்தது, உன் இனம் தாழ்ந்தது, நீ என்னோடு பயணிக்க தகுதி இல்லாதவன், என் குடும்பத்தோடு சேர்வதற்கு தகுதி இல்லாதவன் என்று ஒருவன் அடுத்தவனை பார்த்து கைகளை ஓங்கினாலே அவன் வாழ்க்கையை அவனே தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம் என்பதை என்றைக்கு இந்த மனித குலம் உணர்கிறதோ அன்னைக்கு தான் இங்க மனிதம் தழைக்கும். படிங்க படிங்க படிங்கன்னு முன்னோர்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கிற காரணம் என்ன? படிச்சாதானே தெரியும் இங்க எல்லாருமே ஒண்ணுன்னு, படிச்சாதானே தெரியும் எல்லாரும் போக போறது மண்ணுன்னு, படிச்சாதானே தெரியும் இங்க எல்லாருக்கும் ரத்தம் சிகப்புன்னு, படிச்சாதானே தெரியும் இங்க எல்லாருக்கும் வியர்வை ஒருக்கும்னு, படிச்சாதானே தெரியும் கண்ணு இருந்தா அழுகை வரும்னு, படிச்சாதானே தெரியும் நீயும் நானும் ஒண்ணுடான்னு, படிச்சா மட்டும்தான் தெரியும் மனிதனாக பிறந்த எவனும் இந்த மண்ணிலே வாழ்வதற்கு தகுதியானவன் என்று. படிக்கலைன்னா தெரியாது. மனுஷனுடைய வாழ்க்கை அதிகபட்சம் அறுபது வயசோ எழுபது வயசோ எண்பது வயசோ சார். இந்த எண்பது ஆண்டு கால வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் மட்டும்தான் நமக்கு சொந்தமா இருக்கும். இதே புத்தகத்தை படிச்சீங்கன்னு வச்சுங்க, Karl Marx, Mahatma Gandhi, Lenin, Nelson Mandela, Ambedkar, Periyar, கிருபானந்த வாரியார், யாருடைய புத்தகங்களை படித்தாலும் அவர்கள் வாழ்ந்த முழு வாழ்க்கையினுடைய அனுபவத்தை அந்த எழுத்துக்கள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஆயுளின் போதே நூறு ஆயுள் வாழ்ந்த அனுபவத்தை பெறுவதற்கு உதவி செய்கிற ஒரே விஷயம் இந்த உலகத்தில் புத்தகங்களை தவிர எதுவும் கிடையாது. சார், இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வாழ்க்கை. இதை ரொம்ப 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 காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறவன் பேர் தான் மனுஷன். அதுதான் எனக்கு ஒரு கவிதை, இவரோட போகன் சங்கரோட கவிதை. இப்ப நிறைய பேர் அந்த அனாதை இல்லங்களுக்கு போய் ஒரு நாள் சாப்பாடு போட்டுவிட்டு அதை ஒரு வருஷம் ஃபுல்லா சொல்லுவாங்க, என்னோட எல்லா பர்த்டேக்கும் நான் வந்து அங்கதான் ஃபுட்டு. நீ போடு, பிரச்சனை இல்லை, டெய்லி போட்டுனே இருக்காத, புரியுதா? போகன் சங்கர் சொன்னாரு, அனாதை இல்லங்களில் அனாதை குழந்தைகள். இந்த இந்த கவிதை படிச்சதுக்கு அப்புறம் அவ்வளோ மன அழுத்தமா இருந்தது. நான் இறை நம்பிக்கை உடையவன் தான், ஆனால் இந்த கவிதை அவ்வளவு மன அழுத்தத்தையும் நிறைய சிந்தனைகளையும் கொண்டு வந்தது. ஒரு எழுத்து அந்த மேஜிக்கை தான், அந்த அந்த தந்திரத்தை, அந்த மாயத்தை தான் பண்ணணும் நம்ம மனசுக்குள்ள. அனாதை இல்லங்களில் அனாதை குழந்தைகள் பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அனாதை இல்லங்களில் அனாதை குழந்தைகள் பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அவர்கள் எந்த கடவுளிடம் வேண்டிக் கொள்வார்கள்? அவர்கள் எந்த கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறார்கள்? அவர்களை அனாதையாக்கிவிட்ட கடவுளிடமா? அவர்களை அனாதையாக்கிவிட்ட கடவுள்களிடமா என்று அந்த கவிதை நிறைவடைகிறது. எப்படி யோசிச்சிருக்கான் பாருங்க ஒரு மனுஷன். எழுத்தாளன் தாங்க இப்படி முன்வைப்பான் கருத்துக்களை. டேய், நீங்க இப்படி இருக்கீங்களே, இப்படி இருக்கடா, நீ இப்படி யோசிடா அப்படின்னு சொல்ற அந்த தகுதி எழுத்தாளர்களுக்கு மட்டுமே இருக்கிற மாபெரும் விஷயம். நான் இங்க நிறைய பெண்கள் இருக்கிறதுனால சொல்றேன், இங்க இருக்கிற ஆண்கள் அத்தனை பேருக்கு சொல்றேன். அன்பென்று கொட்டும் வரிசையில நான் சொன்ன மாதிரி இப்ப அந்த காசால போர் நடக்குது. நான் அண்மையில ஆஸ்திரேலியா சிட்னிக்கு ஒரு நிகழ்ச்சி போயிருக்கேன். அங்க இலங்கை தமிழர் ஒரு சகோதரர் சந்திச்சேன். அவர் சொன்னாரு, சார் காசால போர் நடக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை நிறுத்திட்டு ஒரு நிமிஷம், ஒரு முப்பது செகண்ட் ஒரு மௌனத்துக்கு அப்புறம் அவர் சொன்னாரு, உலகத்தில் எந்த இடத்திலும் போர் நிகழவே கூடாது, நான் ஈழ மண்ணிலிருந்து வந்தவன், போரினுடைய துயரம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். அவர் சொல்லி முடிக்கிறாரு. அன்றைய இரவு ஒரு காணொளி எனக்கு வாட்ஸ்அப் மூலமா பகிரப்படுது. காசால கோதுமை மாவு கிடைச்சத ஒரு குடும்பம் எப்படி செலிப்ரேட் பண்ணுச்சுன்னு நீங்க யூடியூப்ல போய் பாருங்க. காசா கோதுமை மாவு குடும்ப மகிழ்ச்சின்னு சும்மா தப்பு தப்பா அடிச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு தப்பா அடிச்சாலும் யூடியூப் கரெக்டா சொல்லிடும், கூகுள் கரெக்டா சொல்லிடும்.
ஒரே ஒரு மூட்டை கோதுமை மாவு மூட்டை கிடைச்சதுக்கு அந்த குடும்பம் வாழ்க்கையில இதை விட நான் கிடைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைனாங்கிற மாதிரி அந்த சின்ன குழந்தைங்க சந்தோஷப்பட்டது. நான் சொல்லவா, நீங்க அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க அந்த மாதிரி காணொளி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இல்ல நீங்க அந்த மாதிரி துயரம் உங்களை சார்ந்தவர்களுக்கு வந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு பருக்கை உணவை கூட வீணாக்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்க மாட்டீர்கள். எது அன்பு? அடுத்தவன் உழைப்பை மதிப்பது அன்பு. எது அன்பு? அடுத்தவன் பணத்தை மதிப்பது அன்பு. எது அன்பு? கூட இருப்பவர்களை, நமக்காக வாழ்பவர்களை கொண்டாடுவது அன்பு. இங்க இருக்கிற ஆண்களுக்கு சொல்றேன், தயவு செய்து வீட்டில் இருக்கிற பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.